வணக்கம். panang kizhangu வாங்கியிருந்தேன் நான் அவிச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த பனங்கிழங்குல என்னென்ன சாப்பாடு செய்து சாப்பிட்லாம்னு பார்க்கலாம். கூடுதலாக இலங்கையில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த கிழங்குல என்னென்ன சாப்பாடு செய்து சாப்பிட்லாம்ன்றது தெரியும். நான் ஒடியல் கூழ் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த நேரம் ஒரு சகோதரி கேட்டிருந்தவா ஒடியல் மாண்டா என்னண்டு. இந்த பனங்கிழங்கை இவ்வாறு நார் எடுத்துட்டு பச்சையாக சின்னதாக வெட்டி வெயிலில் நன்றாக காய விட்டு அதில் மாவு எடுத்தீங்களா அது ஒடியல் மா. அந்த ஒடியல் மாவில் ஒடியல் புட்டு செய்யலாம். ஒடியல் புட்டு நீங்கள் இனிப்பு புட்டாகவும் செய்யலாம், மீன் சேர்த்தும் செய்யலாம். இவ்வாறு ஒடியல் கூழும் நீங்கள் செய்து சாப்பிடலாம். இப்போ கிழங்கு நான் துப்புராக்கின பிறகு கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அதோட கிழங்கு அவிகிறதுக்கு கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு 30 நிமிஷம் நன்றாக அவிய விட்டேன் நான். இப்போ கிழங்கு 30 நிமிஷத்துக்கு பிறகு நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. கிழங்கு அவிச்ச பிறகு ஒரு கிழங்கு எடுத்து இவ்வாறு நீங்கள் பிச்சுங்களண்டா இலகுவாக பீப்பட்டு வரும். அப்படி வந்துட்டேன்டா கிழங்கு நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. வெளிநாட்டில் இந்த கிழங்கு சரியான விலை. இவ்வளவு கிழங்குமே நான் 10 பவுனுக்கு தான் வாங்கியிருக்கிறேன். இந்த கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த அவிச்ச கிழங்கை இவ்வாறு நார் எடுத்துட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்றது உங்களுக்கு விருப்பம் இல்லையண்டா சின்னதாக வெட்டி எடுத்துட்டு தேங்காய்ப்பூ சீனி சேர்த்து இடித்து இனிப்பு உருண்டையாக செய்தும் சாப்பிடலாம். இனிப்பு விருப்பம் இல்லையண்டா பச்சை மிளகாய், மிளகு, உப்பு, சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய்ப்பூ, அதோட இந்த அவிச்ச கிழங்கையும் சேர்த்து நல்லா இடித்து உருண்டைகளாக்கி சாப்பிட்டீங்களா அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். புழுக்கொடிகள் எப்படி செய்கிறேன்னு சொன்னால் அவிச்ச கிழங்குண்ட நார் எடுத்துட்டு இவ்வாறு பாதியாவோ அல்லது சின்னதாக வெட்டியும் காய விடலாம். முழு கிழங்கை நார் எடுத்துட்டு மெல்லிசாக ரவுண்டாக வெட்டி காய விட்டு புழுக்கொடியலாகவும் சாப்பிடலாம். அதை மாவை அரைச்சி எடுத்தோம்டா லட்டும் செய்யலாம். அந்த புழுக்கொடியல் மாவில் டீயோட சாப்பிட்றதுக்கு சீனி தேங்காய் பூ சேர்த்து உருண்டைகளாக செய்தும் நீங்கள் சாப்பிடலாம். இந்த பனங்கிழங்குல இன்னும் நிறைய சாப்பாடுகள் செய்து சாப்பிடலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.